மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
செம்மர கடத்தல்ல வந்து முக்கியமாக இன்னைக்கு வரைக்கும் bjpயில் இருக்கிறது வெங்கடேஷ்னு ஒரு ஆள். செம்மர கட்ட மேலே இல்லாத கேஸே கிடையாது. இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லர் அவன் இன்னைக்கு bjpயோட நிர்வாகி, மாநில அளவிலான நிர்வாகி. இவங்களுக்கு எல்லாருக்குமே லாயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பால் கனகராஜ். போலீஸ் சேஸ் பண்ணும்போது இவன் ஆப்போசிட் சைடு ட்ராவல் ஆகும்போது சென்ட்ரல் மெரிடியனில் கார் ஏற்ற ட்ரை பண்ணுறான். சென்ட்ரல் மெரிடியனில் காரு கவுந்துருது. உள்ள இருந்து ஜாஃபர் சாதிக்க தூக்கிறான். அப்போ பால் கனகராஜ் என்ன டிஃபென்ஸ் வைக்கிறாப்புலன்னா, ஆப்கானிஸ்தான் தான் மேனுஃபேக்சரிங்கு, அங்கேருந்து பாகிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்து பஞ்சாப், பஞ்சாப்லேருந்து வெளியில வரும், அப்படி போகும். அதானி போர்ட் வந்ததுக்கு அப்புறம் குஜராத்துக்கு வருது அது. அப்போ யாரோட ஃபால்ட் அது? narcotics கண்ட்ரோல் பியூரோ உங்கள் கையில், என்ஐஏ உங்கள் கையில், கஸ்டம்ஸ் உங்கள் கையில். இவனுங்க போர்ட்டு மூலமாக தான் போகும், போ கொண்டு போக முடியும். இன்னொன்று, க இந்த கண்டெய்னர் மூலமாக தானே கொண்டு போக முடியும். அந்த கண்டெய்னர் வாரியத்துக்கு ஸ்பெஷல் டைரக்டர் யாருன்னா பால் கனகராஜ். எப்படி கொடுத்துருக்கானுங்க பாருங்க. அவனோட பணம் என்ன பணம்னு தெரியாது. அவன் ஒரு படம் எடுக்கிறான் மங்கைன்னு. அவனை பிடிச்ச உடனேயே ஞானேஸ்வர் சிங் அவரு அங்க உட்காந்து சொல்றாரு, மங்கைன்ற திரைப்படம்ன்ற பிடிச்ச உடனே. அப்போ பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் தானே அது. அந்த தொழிற்சாலை ஏதாவது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இயங்கிச்சா, முதலீடு பண்ணிச்சா, இயங்குறதுக்கு திமுக அரசு ஏதாவது அனுமதி கொடுத்ததா? இல்லையே, ஒண்ணுமே இல்லையே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில திமுகவுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தோடு திமுக தொடர்ந்து தொடர்புபடுத்தப்பட்டு வருது. உண்மையிலே இந்த விவகாரத்துல நடந்தது என்ன?
ஜாஃபர் சாதிக் வந்து எனக்கு தெரியும், எங்க ஏரியா தான் பெரம்பூர், அங்கதான் இருக்கான். நிழலான விஷயங்களுடைய சங்கமம் எங்கன்னா பர்மா பஜார், சென்னையுடைய நிழலான விஷயங்களுடைய சங்கமம். சென்னை நகரோட ரவுடிசமே நீங்க பார்த்தீங்கன்னா குடோன் ரவுடிசம் தான். பாரிஸ்ல துறைமுகம் பகுதிகளில் இருக்கக்கூடிய ரவுடிசத்தோட பேக்ரவுண்ட் வந்து குடோன், குடோனோட பேக்ரவுண்ட் வந்து கடத்தல்
குடோன் சொல்றது இங்க பொருட்களை அடுக்கி வைக்கக்கூடிய அந்த கிடங்கு.
இடம், கிடங்கு கிடங்கு. குடோன்ல இருந்தா ரவுடிசம், குடோன்ல இருந்தா மாமூல்.
இங்கேருந்தான் அந்த குடோனை யார் கண்ட்ரோல் பண்றதுன்றது தான் பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து ரவுடிசத்தோட தோற்றுவாய். இதுல தான் ஜாஃபர் சாதிக் வரான். ஜாஃபர் சாதிக் வந்து இந்த ஏரியாக்கள்லேருந்து வரான். இந்த ஏரியாக்களில் இருக்கக்கூடிய செம்மர கடத்தல்காரங்களோட அவன் பழகுறான், ரைட்டுங்களா? அதில் செம்மர கடத்தலில் வந்து முக்கியமாக இன்னைக்கு வரைக்கும் bjpயில் இருக்கிறது வெங்கடேஷ்னு ஒரு ஆள். அவன் மேலே வந்து ஹீஸ் அ இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லர். இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லர்னா செம்மர கட்ட அவன் மேலே இல்லாத கேஸே கிடையாது. இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லர் அவன் இன்னைக்கு bjpயோட நிர்வாகி, மாநில அளவிலான நிர்வாகி. இவங்களுக்கு எல்லாருக்குமே ட்ரக் ட்ரக் மூமெண்ட் வந்து அந்த காலத்துலேருந்தே எல்லா இடத்துலையுமே இருக்கு. அதில் ஜாஃபர் சாதிக் வரான். இவங்களுக்கு எல்லாருக்குமே லாயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பால் கனகராஜ். இவர் தான் லாயர். இவர் தான் எல்லாரையும் ஹேண்டில் பண்ணுவார். இவர் வந்து என்டிபிஎஸ் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, narcotics கோர்ட். அந்த கோர்ட்லேயே படுத்து தூங்குவார்.
போதைப்பொருள் தடுப்பு வழக்குகள் தொடர்பாக விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம்
துறை வழக்குகள் சிறப்பு நீதிமன்றம், அங்கேயே தான் தூங்குவார். என்டிபிஎஸ்ல மிகப்பெரிய ஆள் யாருன்னா பால் கனகராஜ் தான். அவர் திமுகல இருப்பார், திடீர்னு தனி கட்சி தொடங்குவார், திடீர்னு அதிமுகவுக்கு போவார், திடீர்னு பாஜகவுக்கு போவார், எந்த கட்சிக்கு வேணா மாறுவார் அவர். இது இப்போ ரீசண்டாக வந்து முருகன், நம்ம மத்திய மந்திரி முருகன் இருக்கார்ல, அவரும் ஒரு வழக்கறிஞர். பாஜகல வினோஜ் பி செல்வம்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் ஒரு வழக்கறிஞர். இந்த டீம் தான் வந்து பால் கனகராஜ் வந்து வ வழக்கறிஞர்கள் மத்தியிலேயே இந்த வழக்கறிஞர்கள் சங்க தலைவர், பார் கவுன்சில் சேர்மனாக இருந்திருக்கார். அது இல்லாமல் பார் கவுன்சில் மெம்பராக வந்திருக்கார். அவரை வந்து கொண்டு வராங்க bjp.
bjpக்குள்ள கொண்டு வராங்க.
ஸோ இந்த நெக்ஸஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டங்களில் வந்து இவன் வந்து மாற்றான். யாரு? நம்ம ஜாஃபர் சாதிக் மாற்றான். யுஃபரினோ ஒரு இது ரெண்டு பாக்கெட்டோட பிடிக்கிறாங்க அவனை. எங்க? அதே வியாசர்பாடியில் அம்பேத்கர் காலேஜ் வாசல்ல ஏழு பேரை பிடிக்கிறாங்க ஒரு டிப் ஆஃப்ல. அப்போது போலீஸ் சேஸ் பண்ணும்போது இவன் ஆப்போசிட் சைடு ட்ராவல் ஆகும்போது சென்ட்ரல் மெரிடியனில் கார் ஏற்ற ட்ரை பண்ணுறான். சென்ட்ரல் மெரிடியனில் காரு கவுந்துருது. உள்ள இருந்து ஜாஃபர் சாதிக்கை தூக்கிறான். அப்போது பால் கனகராஜ் என்ன டிஃபென்ஸ் வைக்கிறாப்புலன்னா, இந்த மாதிரி அதில் வந்து அட்வொகேட் சிம்பிள் போட்டிருந்தது இந்த காரில். அட்வொகேட்டுக்கு அந்த ஒரு ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் விரோதியாக இருந்தார். இவருக்கும் அட்வொகேட்ஸ்க்கும் விரோதின்றனால இவர் சேஸ் பண்ணுறதுல இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி மாட்டுறான். அப்புறம் அந்த போதை பொருள் பிடிக்கிறாங்க இல்லையா, அது வந்து பத்து கிராம் தான் பிடிக்கிறாங்க. அந்த பத்து கிராம் வந்து லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. ரிப்போர்ட் வந்து மூணு மாசத்துல வரல. அதை வச்சு விடுதலை வாங்கி கொடுக்குறாரு. யாரு? பால் கனகராஜ். அதே மாதிரி கெட்டமைன் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட், அதை வந்து இவன் கடத்துறான். கெட்டமைன்றது வந்து ஒரு டேப்லெட், அது சைக்கோட்ராபிக் சப்ஜ சப்ஸ்டன்ஸு. கெட்டமைன் முப்பத்தி மூணு புள்ளி ஆறு கிலோ கடத்துறான்.
மும்பையில். அப்போ வந்து ஒரு கேஸ் பதிவாகுது ரெண்டாயிரத்தி பதினெட்டில், ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டில் வந்து கடத்துறான், ஒரு கேஸ் பதிவாகுது. அந்த கேஸ்லேருந்து இவன் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கிட்டு வரான். ரைட்டா? இப்போ இவன் வந்து கடத்தினதா சொல்லப்படக்கூடிய ஒரு கெமிக்கல் சூடோ ஃபெரின் அப்படின்றது ஒரு கெமிக்கல் வச்சுக்கோங்களேன். இந்த கெமிக்கல் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல். மெத்தாபெட்டமைன் செய்யறதுக்கு பயன்படுற பொருள் அது, அதில் மாற்று கருத்து இல்லை. இதை வந்து உணவுப் பொருட்கள் அப்படின்ற மாதிரி சத்து மாவு பவுட்ரு அப்படிதான் அவன் கடத்துறான். ஏற்கனவே கிட்டமைன் எப்படி கடத்தினா பாம்பேலனா வளையல்களுக்கு நடுவில் வச்சு கடத்துறான். அப்போதான் மாட்டுது அந்த கன்சைன்மெண்ட். இப்போ வந்து ஊட்டச்சத்து மாவு அப்படின்ற தேங்காய் பவுட்ரு ஊட்டச்சத்து மாவுன்ற பேரில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா இதுக்கு கடத்துறதுக்கு இருந்திருக்கான். நாற்பது கன்சைன்மெண்ட் போயிருக்கு. ஒரு கன்சைன்மெண்ட் தான் அவங்க பிடிக்கிறாங்க. இப்போ ஐம்பது கிலோ பிடிக்கிறாங்க. இது வந்து ஒரு நார்மலாக இந்திய சந்தையில் இந்தியன் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிகள் மேனுஃபேக்சர் செய்யக்கூடிய ஒரு மருந்து. இது ஒரு மருந்து பொருள், போதை கிடையாது. இது வந்து மருந்து பொருள். இதை வச்சு போதை மருந்து செய்யலாம். இதுதான் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி கேசஸ் வந்து ஏகப்பட்ட கேசஸ் மாட்டுது. முந்திரா துறைமுகம்னு ஒரு துறைமுகம், அதில் வந்து சுமார் இது வரைக்குமே ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு போதைப் பொருள் பிடிப்படுது.
குஜராத்ல இருக்கிற அதானிக்கு சொந்தமான
குஜராத்தில் இருக்க துறைமுகம் அதானிக்கு சொந்தமான துறைமுகம். அது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆறு பாகிஸ்தானியர்களை ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோஸோட பிடிக்கிறாங்க. ரைட்டுங்களா? இதெல்லாம் வந்து இப்போ ட்ரக்கோட மூமெண்ட் வந்து முன்னாடி பஞ்சாப் வழியாக வரும். பாகிஸ்தான், அப்க ஆப்கானிஸ்தான் தான் மேனுஃபேக்சரிங்கு. அங்கேருந்து பாகிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்து பஞ்சாப், பஞ்சாப்லேருந்து வெளியில் வரும், அப்படி போகும். அதானி போர்ட் வந்ததுக்கப்புறம் குஜராத்துக்கு வருது அது. அப்போ யாரோட ஃபால்ட் அது? யார் அதுக்கு பொறுப்பு? narcotics கண்ட்ரோல் பியூரோ உங்கள் கையில், என்ஐஏ உங்கள் கையில், கஸ்டம்ஸ் உங்கள் கையில். இவனுங்க போர்ட்டு மூலமாக தான் போகும், போ கொண்டு போக முடியும். இன்னொன்று, க இந்த கண்டெய்னர் மூலமாக தானே கொண்டு போக முடியும். அந்த கண்டெய்னர் வாரியத்துக்கு ஸ்பெஷல் டைரக்டர் யாருன்னா பால் கனகராஜ். எப்படி கொடுத்துருக்கானுங்க பாருங்க.
bjp க்கு வந்த பிறகு அந்த பொறுப்பு அவர் கொடுக்கப்படுது.
வந்த பிறகு அந்த பொறுப்பு வாரிய தலைவர், கண்டெய்னர் வாரிய தலைவர் வந்து பால் கனகராஜ். நானும் வியாசர்பாடி தான். எனக்கு வியாசர்பாடியில் இருக்க ஒவ்வொருத்தரையும் தெரியும். எப்படிலாம் லிங்க் வருவாங்கன்றதும் எனக்கு தெரியும். நான் அங்கே இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்துடைய செயலாளராகவே இருந்திருக்கேன் வியாசர்பாடி கிளைக்கு. ஒரு காலகட்டத்துக்கு மேலே டைஃபிலேருந்து பிரிஞ்சு போடுற வெள்ளை ரவி வந்து குடோன் ரவுடியாக மாறுறான். அப்போதான் அவனை என்கவுண்டர் பண்ணுறாங்க. அவன் அண்ணன் பாபு சிபிஎம்மோட ஏரியா கமிட்டி மெம்பரு, நானும் ஏரியா கமிட்டி மெம்பரு.
ஒன்னா பேரலாக டிராவல் ஆனவனுங்க எல்லாம் தெரியும். இதுக்கு செம்மர கடத்தல் எப்படி, இந்த கடத்தல் எப்படி, இதுக்குள்ள இருக்கக்கூடிய டிராவல் எப்படி, எப்படி இவங்கெல்லாம் லிங்க் ஆவாங்க. பர்மா பாஷை இருக்கு, கொல் சுண்டத்தில் சுண்ட பல் சுண்டன்னு. இதுதான் இவங்க ரேட் பேசுற விதமே. இது இதில் தான் பேசுவாங்க ரேட்டை. இப்படிதான் இந்த டிராவல். ஸோ இது குஜராத்லேருந்து வந்து போய் மாட்டுது. வரலட்சுமி சரத்குமார் மாட்டுது இல்லை, அவன் ஒரு இலங்கை தமிழ், உதவியாளர் வந்து இலங்கை தமிழ். இது இப்படி போகுது. இது வந்து இப்போ route en route to Gujarat to Kerala, Kerala to Sri Lanka, Gujarat to Tamil Nadu, Tamil Nadu to Sri Lanka, இதுதான் ரூட். அவங்க பலவித ரூட் எடுப்பாங்க. இந்த ரூட்டுக்குள்ள ஜாஃபர் சாதிக் இருக்கிறானா? இருக்கிறான். அவன் போதை கடத்தல் மன்னனானா மன்னன். அவன் வந்து இந்த ட்ரிக்னா பார்ட்டினா ட்ரிக்னா பார்ட்டி, இதெல்லாம் இருக்கானா? இருக்கு. இதுக்குள்ள வந்து டைரக்டர் அமீர், udhayanidhi stalin, உதய அவரோட மனைவி, இதெல்லாம் பலியாடுகள், ஸ்டாலின் உட்பட. ஏன்னா அமீர் தான், அமெரிக்கா தான் ஸ்டாலின் கிட்ட கூட்டிட்டு போறாப்புல. ஸோ இது வந்து மாட்டுது, நிக்குது. ஷாருக் கானோட பையனை வந்து சமீர் வான்கடே அப்படின்ற போதை மருந்து தடுப்பு அதிகாரி வந்து பிடிக்கிறாரு. அஞ்சு கிராமோட பிடிக்கிறாரு. கடைசியில கேஸ் என்னாச்சு? இல்லை. ஜாஃபர் சாதிக் வந்து சம்பாதிச்ச காசுல இதெல்லாம் பொல் பாலிட்டிஷியன் கொடுத்துருக்கானா? திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசோட நகமும் சதையுமா இருந்தான் ஜாஃபர் சாதிக். சிற்றரசு தான் மெயின். சிற்றரசு கொண்டு வர்றதுனால தான் உதயநிதி அக்செப்ட் பண்ணாப்புல, ரைட்டா? அது இல்லாம எல்லாமே இருக்கு. அங்க ஒரு இப்போ அரவிந்தன் ஒரு ஐபிஎஸ், அண்ணாமலையோட பேட்ச்மேட், அவர் தான் வந்து N C B narcotics control பியூரோவுடைய south Indian chief. அவரு ரோஹித் நாதன் ஒரு டிஜி அண்ணா நகர், அண்ணா நகர் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல போட்டிருக்காங்க. அவரு ரோஹித் நாதன். அதுக்கப்புறம் சர்வேஷ்னு ஒரு ஒருத்தர், அவர் வந்து நார்த்தில் இப்போ போஸ்டிங்கில் இருக்காரு. அவரோட தம்பி ரத்தீஷ், அவர் வந்து உதயநிதியோட ரொம்ப நெருக்கமான நண்பர். இதெல்லாம் ஒரு டீமு, ரைட்டுங்களா? இவங்களுக்கு எல்லாருக்கும் ஜாஃபர் சாதிக் பத்தி தெரியும். ஆனா இவங்க யாரும் சொல்லலை. சொன்னா யாராவது இந்த சொறி பொடிச்ச சரங்க தூக்கி பக்கத்துல உட்கார வச்சுப்பாங்களா? இல்ல, தெரியாது, தெரியல.
இப்ப தலைமைக்கு தெரியல.
வர்றான், டொனேஷன் கொடுக்குறான்றான், அவன் காஃபி ஷாப் ஓப்பன் பண்றேன்றான், ராதாகிருஷ்ணன் ரோட்ல ஒரு காஃபி ஷாப் ஓப்பன் பண்றான், ரைட்டுங்களா? வேளச்சேரியில ஒரு காஃபி ஷாப் ஓப்பன் பண்றான். சேகர் பாபு போயிட்டு புரசவாக்கத்துல ஒரு லாட்ஜ் திறந்து வைக்கிறாரு, ரியல் எஸ்டேட் பண்றான். ஆனா இவன் ஃபார்மா கம்பெனி எங்க வச்சிருக்கான்? குஜராத்ல வச்சிருக்கான்.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? குஜராத்ல வந்து ஃபார்மா கம்பெனி வச்சிருக்க ஒரு ஒரு ஆளு, ஒரு போ போதைப் பொருள் கடத்தல ஈடுபடக்கூடிய நபர் எதற்காக அங்க வச்சிருக்கணும்?
MundraPort, Adani port route அங்க வச்சிருக்கான்.
அங்க எளிதா அனுமதிக்கப்படுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
சூடோஃபெட்ரைன் வந்து ஒரு கெமிக்கலு, ரைட்டா? ஒரு மருந்து, அது வந்து அங்கேருந்து வருது, ரைட்டா? அது எங்கேருந்து வாங்குறான்னு தெரியல, எப்படி கொண்டு போறான்னு தெரியல. அது வந்து வித்தா ஒரு லட்ச ரூபாய் லாபம், சம் கிராமுக்கு கிலோக்கு லாபம் அப்படின்றது தான் அவங்க போடக்கூடிய கால்குலேஷன். ரெண்டாயிரம் கோடி மூவாயிரத்தி ஐநூறு கோடின்னு போடுறாங்க. இதெல்லாமே வந்து இவனோட பேஸ் குஜராத்தில் இருக்கு, இவனோட ஆப்ரேஷன்ஸ் வந்து டெல்லியில இருக்கு, சென்னையில ஒரு குடோன் இருக்குன்றானுங்க. அது எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியல. அது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ல தான் புரியும். இன்னைக்கு கூட சத்யநாதன் ஒருத்தனை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்கான். இதெல்லாம் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ல தான் புரியும். இது எல்லாமே சரிப்பா, இது எல்லாமே போதை போதை பொருள் நெட்வொர்க்கு எல்லாமே தான். என்னோட கேள்வி என்னன்னா, உதயநிதி போதைப் பொருள் நெட்வொர்க்குள்ள எப்படி வருவார்? அவர் ஏதாவது பேட்டர்னைஸ் பண்ணாரா? அவனோட பணம் என்ன பணம்னு தெரியாது. அவன் ஒரு படம் எடுக்கிறான் மங்கைன்னு. அவனை பிடிச்ச உடனேயே ஞானேஸ்வர் சிங் அவர் அங்க உட்காந்து சொல்றாரு, மங்கைன்ற திரைப்படம்ன்ற பிடிச்ச உடனே. அப்போ பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் தானே அது.
மங்கை அப்படின்ற திரைப்படத்தை மட்டும் டார்கெட் பண்ணதுக்கு காரணம்
டார்கெட் பண்றது காரணம் kiruthiga udhayanidhi கலந்துங்கிறாங்க நிகழ்ச்சியில்
அவங்க அதுல கலந்துக்கிறாங்க அந்த நிகழ்ச்சியில. அந்த அளவுக்கு அதிகாரிகள் முன்கூட்டியே இதெல்லாம் இன்புட் கொடுக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க, இதை பேசணும் அப்படின்னு.
இதை பேசணும், பிரீஃப் பேசுறாங்க. அப்ப இது திமுகன்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. அப்போ ஒரு விஷயம் ரைட், ரோட்ல போகுதுப்பா, ரோட்ல போறோம், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, நம்ம வந்து பார்க்குறோம். அந்த ஆக்சிடென்ட்ல நம்ம கூட இடிப்படுறோம்னு வச்சுக்கேன். நாலு வண்டி இடிப்படும் போது நானும் ஒரு வண்டி போய் இடிப்படுறேன் அப்படின்னா, நான் தான் அந்த ஆக்சிடென்ட்டை உருவாக்குனாளா? நான் உருவாக்குனேன்னா நான் இருக்கேன் ஸ்பாட்ல, நான் இருக்கேன், என்னோட வண்டி அடிப்படுது.
ஸ்பாட்ல தான் இருக்கேன், அவ்வளவுதான்.
இப்போ ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தன் போய் அடிக்கிறான், ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குதுப்பா. அப்போ யார சொல்லுவாங்க அஃபண்டர்னு? யார் வந்து இன்னொருத்தருடைய ப்ரெமிசஸ்க்குள்ள வாலண்டியரா என்ட்ராகி சண்டை வலிக்கிறானோ அவன் தானே அஃபண்டர். அப்போ உதயநிதியை வந்து நீங்க எந்த விதத்துல அந்த மாதிரி டேர்ம் பண்ண முடியும்? இல்லை, டெர்மினாலஜி இல்லை. இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும், வேற மாதிரி ஆயிருக்கும். இவர் வந்து அந்த இவனோட அந்த கெமிக்கல் பிஸ்னஸ்குள்ள இவர் போனாரா? அந்த தொழிற்சாலை ஏதாவது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இயங்கிச்சா? முதலீடு பண்ணிச்சா? இயங்குறதுக்கு திமுக அரசு ஏதாவது அனுமதி கொடுத்ததா? இல்லையே, ஒண்ணுமே இல்லையே. அவன் ஒரு கேரக்டர், காமிக்கல் கேரக்டர், அவன் வர்றான், அமீர் கூப்பிட்டு வர்றாரு, ரைட். அமீர் எதுக்கு கூப்பிட்டு வர்றாருன்றது கொஸ்டின் மார்க். அமீருக்கு இது தெரியுமான்றது தெரியல. அவர் ஒரு கட்டத்துல உறவினர்லாம் வேற சொல்றாரு, வளர்றாரு.
அவர் ஒரு நல்ல மனுஷன். அவர் அவர் ஏன் அந்த மாதிரிலாம் பேசுறாரு அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு கேள்விதான், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு. நம்ம பிஜேபியோட N C B narcotics control bureau சொல்றதே நம்ப போறதில்ல. இந்த அரவிந்தன் அண்ணாமலை ஃப்ரெண்டு சொல்ல போறதையும் narcotics கண்ட்ரோல் பியூரோட சதன் சீஃப் அவன் சொல்றதையும் நம்ம நம்ப போறதில்லை. இத்தனைக்கும் அந்த அரவிந்தன் தமிழ்நாடு உளவு பிரிவு தலைவராக இருந்தவன், எஸ்எஸ்பியா இருந்தவன், உளவும் இருந்தால் உளவும் தெரிஞ்சால் இந்த சர்க்கிள்குள்ளெல்லாம் க்ளோஸ். ரத்தீஷ், சர்வேஷ், ரோஹித்து, இது ஒரு சின்ன ஒரு ஐபிஎஸ் சர்க்கிள், அது அதுக்குள்ளெல்லாம் க்ளோஸ். இவங்க யாருமே சொல்லியே
அலர்ட் பண்ணல, தலைமையை அலர்ட் பண்ணல.
தலைமை அலர்ட் பண்ணல. அதுதான் மேட்ரு. இப்போ சுகேஷ் சந்திரசேகர் விஷயத்துல வந்து தின டிடிவி தினகரன் எப்படி மாட்டுறான்னா, போய் துட்டு கொடுக்குறான் ரெட்டையிலைய வாங்குறதுக்கு ரெண்டு கோடி ரூபா
ட்ராப் அது bjp வச்ச ட்ராப், இவரே போய் மாட்டிக்கிறாரு.
மாட்டுறாரு. அந்த மாதிரி இங்க எதுவுமே இல்லையே. பார்ட்டி டொனேஷன்ஸ் கொடுத்துருக்கலாம், இல்லை ஏதாவது பொண்ணு பண்ணியிருக்கலாம். அது that doesn't account. எவ்வளோ பேர் வராங்க, அது என்ன பண்ண முடியும்?
பாஜக யோசிச்ச விஷயம் இதுல நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த போதைப் பொருளை வச்சு இன்னைக்கு திமுகவுடைய பேருக்கு தி திமுகவுடைய தலைமை முதன்மை முதல் குடும்பத்திற்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சது இன்னைக்கு கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கேம்பெயின் பண்றாங்களா இன்னைக்கு வரைக்கும்? இன்னைக்கு கூட ஒருத்தர் இணையதளத்துல கேம்பெயின் பண்றாரு. போதைப் பொருள் தான் அந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து லைவ் இஷ்யூ அப்படின்னு ஒருத்தர் போடுறாரு, போஸ்ட் போடுறாரு. அவரை போஸ்ட் போட வைக்கிறது யாரு? அண்ணாமலை, எடப்பாடி. எடப்பாடி டேக் பண்ணி போறாரு அதை. போதை bjp வேண்டாம், ஆனா போதைப் பொருள் இஷ்யூவை டேக் பண்ணிட்டு போறது யாரு? எடப்பாடி. பொள்ளாச்சி இஷ்யூ வந்தது இல்லையா போன பாராளுமன்ற தேர்தலில், ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி இந்த இஷ்யூவை கொண்டு வர பார்க்குறாங்க, ட்ரை பண்றாங்க.
ட்ரை பண்றாங்க.
But how far it is true, அது எப்படி போகும் அப்படின்றது இப்போ சொல்ல முடியாது. இன்னும் வரும் வாரங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அதுக்கு கவுண்டர் வரும். திமுக ஒன்றும் சாதாரணமான கட்சி கிடையாது, வந்தா வாங்கிட்டு போறதுக்கு. அது மிசாவியே பார்த்த கட்சி, ரைட்டா? எமர்ஜென்சியே ஃபேஸ் பண்ண ஒரு கலைஞர், அதெல்லாம் பார்த்தவங்க அவங்க. அவங்களோட சட்டப்பிரிவு வந்து ஸ்ட்ராங்கு. வில்சன் மான் பண்ணிட்டார், நீ தப்பா பண்ணிக்கிட்டே போனீன்னா நாங்கள் வந்து உன் மேலே கிரிமினல் ஆக்ஷன்ஸ்க்கு போயிடுவோம் அப்படின்னு வில்சனை வச்சு ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாங்க. அட்வொகேட்டு எம்பி வார்னிங்கும் கொடுக்குறாங்க. ஊர்ல இருக்க முடிச்ச விக்கி மொள்ள மாதிரி ரவுடி பையன், ஊடு பூந்தான் ஊரு பூந்தான் எல்லா பூந்தானும் உங்க உங்க கட்சியில தானேங்கிறான். உனக்கு என்ன லீகல் ராயல் ரைட் இருக்கு பிஜேபிக்கு தமிழ்நாட்டில்? அதுதான் கிடையாது. ஸோ இதோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நெக்ஸ்ட் ஆக்ஷன்லாம் வந்து இவங்க என்ன பால் போடுறாங்க, அப்படின்றது. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், இவங்க என்ன பால் போட்டாலும் திமுக டிஃபெண்ட் பண்ணிடும், ஸ்கோர் பண்ணும்.
அதற்கான தயாரிப்போடு இருக்காங்க.
அதுக்கு அவங்க இன்ன இன்னைக்கு வரைக்கும் சிஎம் அதில் ரியாக்ட் பண்ணாமல் இருக்காரு. அவர் ரியாக்ட் பண்ணுவார், ரியாக்ட் பண்ணுவார், அதை எதிர்பார்க்குறோம். அவரோட ரியாக்ஷன் வலுவாக இருக்கும். அது வந்து திமுகவுடைய அட்டாக்காக இருக்கும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.